திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ விநாயக பராக்கிரமம் என்னும் நூலில் இருந்து. இராவண கந்துகதாடன பராக்கிரமம், இராவணனை பந்தாடிய பராக்கிரமம். சுருள்படு குடுமி பிசிதவூண் அரக்கர் தொழு கழல் இராவணனளித்த வருள்படு லிங்க நிறீஇ யவன் தன்னை மியந்தரமீதெறிந்தவனை யுருள்படு பந்திற்புடைத்து அருள் ஈந்த வும்பலை யிம்பரில் அடியார் தெருள்படு வுள்ளத்துறு கணபதியைச் சீறடிபணிந்து வாழ்த்திடுவாம். சுருள்பட்டுக் கிடக்கும் குடுமையினையும் ஊன் உணவினையும் உடைய அரக்கர் வணங்கும் கழல் அணிந்த காலினனான இராவணன் தம்மிடத்து அளித்த சிவலிங்கத்தினை பூமியில் வைத்து ஊடுருவச் செய்து அவனுக்கு கோபமுண்டாக்கி அவன் தம்மை 20 கரங்களாலும் குட்ட வந்த சமயத்தில் அவனை துதிக்கையால் எடுத்து பல்லாயிரம் தூரம் வானில் எறிந்து பந்தாடி இறுதியில் அவனுக்கு அருள் அளித்த யானை முகனான விநாயகப் பெருமானை இவ்வுலகில் உள்ள தெளிந்த உள்ளத்தினரான அடியாரின் இருதய கமலத்தில் உருகின்ற கணபதியை நினைந்து அவரது சீரிய திருவடிகளை வணங்கி துதிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.